அதிகரித்து வரும் பிளாஸ்டிக் கழிவுகளால் நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் புத்தாக்க தீர்வுகளை உருவாக்கும் முனைப்பில் உலகம் முழுவதும் அறிவியலாளர்கள் முனைப்போடு பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தாம் திகதியை உலக சுற்றுச்சூழல் நாளாக கொண்டாடுவதன் மூலம் பிளாஸ்டிக் கழிவுகள் குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி மூன்று மில்லியன் முதல் முப்பத்தேழு மில்லியன் தொன் வரையிலான பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் கொட்டப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள ஐநா சுற்றுச்சூழல் நிறுவனம் வரும் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுகளில் பிளாஸ்டிக் மாசுபாடு மும்மடங்காக உயரும் என கணித்துள்ளது. இவ்வாறான பேரழிவுகளை தடுக்கும் விதமாக விஞ்ஞானிகள் பல புதிய கண்டுபிடிப்பு முயற்சிகளில் இறங்கியுள்ளனர். பிளாஸ்டிக் போத்தல்கள் இல்லாமல் நீரை குடிக்க முடியுமா? ஆம், சுவிட்சர்லாந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ள இந்த அற்புதம் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. கடல் பாசியிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மெல்லிய புற்று போன்ற படலத்தினுள்ளே தண்ணீரை அடைத்து வைத்துள்ளனர். அதை போத்தலாக எடுத்துச் செல்ல வேண்டியதில்லை. குடிக்க வேண்டுமென்றால் ஒரு பபிளை வாயில் போட்டு உடைத்தாலே போதும், தண்ணீர் குடித்து விட்டீர்கள். பயன்படுத்திய பிறகு எந்த கழிவும் இல்லை. ஏனெனில் அந்த புற்றும் சாப்பிடக்கூடியது மட்டுமன்றி நூறு வீதம் உயிர்கடத்தும் தன்மை வாய்ந்ததாகும். இந்த நீர் பபிள்களை பயன்படுத்துவதன் மூலம் பிளாஸ்டிக் போத்தல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். சுற்றுச்சூழலுக்கு நூறு வீதம் நட்புணர்வை ஏற்படுத்தும். ஓட்டப்பந்தய வீரர்கள், இசை விழாக்கள், பெரிய நிகழ்ச்சிகளில் உடனடி தண்ணீர் தீர்வினை பெற்றுக் கொடுக்கலாம். எதிர்காலத்தில் கோடிக்கணக்கான பிளாஸ்டிக் போத்தல்களை குறைக்க இந்த நீர் பபிள்கள் உதவும். பிளாஸ்டிக் இல்லாத எதிர்காலத்தினை நீர் பபிள்கள் மூலம் சாத்தியமாக்க முடியும் என்பதுடன் இன்றைய கண்டுபிடிப்பு நாளை உலகத்தை பாதுகாக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமா, கடல் நீரில் சில மணி நேரங்களில் கரையும் பிளாஸ்டிக்கை ஜப்பானிய அறிவியல் வல்லுநர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதன் மூலம் மாசடைவதிலிருந்து கடல்களையும் தீங்கு நேராமல் வன உயிர்களையும் காப்பதற்கு தீர்வு காண்பது சாத்தியமாகலாம். மக்கும் தன்மையுள்ள பிளாஸ்டிக் குறித்து நீண்ட காலமாகவே அறிவியல் வல்லுநர்கள் ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தாங்கள் உருவாக்கியுள்ள புதுவகை பிளாஸ்டிக் விரைவாக எந்த தடயத்தையும் விட்டுச் செல்லாமல் மக்கி போகும் என டோக்கியோ பல்கலைக்கழகத்தையும் ட்ரைக்கன் அறிவியல் நிலையத்தையும் சேர்ந்த ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். டோக்கியோ அருகில் இருக்கும் வாக்கோ நகரிலுள்ள ஓர் ஆய்வகத்தில் அதனை அவர்கள் செய்தும் காட்டியுள்ளனர். கடல் நீர் அடங்கிய கொள்கலனில் ஒரு சிறு நெகிழக்கூடிய பிளாஸ்டிக் துண்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு கலக்க நெகிழி துண்டு முற்றிலுமாக நீரில் கரைந்து போனது. புதுவகை பிளாஸ்டிக்கினை வணிக பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது குறித்து ஆய்வாளர்கள் குழு எதனையும் தெரிவிக்கவில்லை. ஆயினும் பொதியாக்கத்துறை உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் அதில் ஆர்வம் காட்டுவதாக ஆய்வுக்குழுவின் தலைவர் தக்குசோ ஐடா தெரிவித்தார். இது தவிர பிளாஸ்டிக் பயன்பாடு மற்றும் அதன் மூலம் ஏற்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை கட்டுப்படுத்த பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டே வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சப்பாத்தி கள்ளியிலிருந்து இயற்கைக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்காத பிளாஸ்டிக் தயாரிக்கும் முறையை மெக்சிகோவைச் சேர்ந்த பெண் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்துள்ளார். தற்போது பயன்படுத்தும் மக்காத பிளாஸ்டிக்கு மாற்று தயாரிப்பான இது மண்ணில் போட்டால் ஒரு மாதத்தில் முழுவதும் மக்கிவிடும் தன்மை உடையது. இயற்கையான மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இந்த பிளாஸ்டிக்கை மனிதர்களோ அல்லது மற்ற உயிரினங்களோ சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. சொந்தமாக இந்த பிளாஸ்டிக்கை தயாரித்து வரும் இவர் சப்பாத்தி கள்ளியிலிருந்து பிளாஸ்டிக்கை எடுக்க பத்து நாட்கள் வரை தேவைப்படுவதாகவும் இதற்கான தொழிற்சாலைகளை உருவாக்கினால் இதனை எளிதில் தயாரிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் வறண்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கூட இந்த செடியை பயிரிட்டு விவசாயமும் செய்யலாம் எனவும் தெரிவிக்கிறார். ஒட்சிசன் இல்லாமல் பிளாஸ்டிக்கை மாத்திரம் உண்டு வாழக்கூடிய காளான் பூஞ்சைகளை அமேசான் காடுகளிலிருந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அது எப்படி சாத்தியம் என எழக்கூடிய கேள்விகளுக்கு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஈக்வட்டாரில் உள்ள ஆராய்ச்சி மாணவர்கள் அமேசான் மழைக்காடுகளில் பெஸ்டலோடியோப்சிஸ் மைக்ரோஸ்போரா என்ற அரிய வகை பூஞ்சை காளானை கண்டுபிடித்தார்கள். வெற்று தோற்றமுடைய வெளிர் பழுப்பு நிறமாக இந்த பூஞ்சை காளான் காணப்படும். இந்த வகை பூஞ்சை காளான்கள் பிளாஸ்டிக் பொருட்களில் பொதுவான பொலிமரினாலான பொலியூரித்தின் மீது வளரக்கூடியது. ஒட்சிசன் உள்ள அல்லது ஒட்சிசன் இல்லாத சூழ்நிலையிலும் இவை வாழக்கூடியவை. இந்த காளான்கள் பிளாஸ்டிக்கை அதன் முக்கிய உணவாக உண்ணும் ஒரு பூஞ்சையாக உள்ளன. இவ்வகை காளான்கள் தோல், பொதியிடல் மற்றும் கட்டுமான பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் ஆற்றல் இப்பூஞ்சைக்கு இருந்தாலும் இந்த காளான்கள் ஆபத்து நிலையில் உள்ளன. இந்த ஒரு பூஞ்சை மட்டும்தான் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா என கேட்டால் இல்லை என்றே கூற முடியும். குஜராத்தில் உள்ள திண்மக்கழிவு மேலாண்மை தலைவர் பிராணோவில் ஆராய்ச்சி குழு ஒன்று ஒரு சிறிய பிளாஸ்டிக் உண்ணும் பாக்டீரியாவை கண்டறிந்துள்ளது என தெரிவித்தார். இந்த ஆய்வின் மூலமாக பதினேழு வகையான பாக்டீரியாக்களும் பிளாஸ்டிக்கை உண்ணும் ஒன்பது பூஞ்சைகளும் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் பாகிஸ்தானில் உள்ள ஒரு பொது நகர கழிவுகளை அகற்றும் இடத்தில் பிளாஸ்டிக்கினை உண்ணும் மற்றொரு காளானை விஞ்ஞானிகள் குழு கண்டுபிடித்துள்ளனர். ஆஸ்பெர்ஜூலஸ் டியூபிங்கென்சிஸ் எனப்படும் இந்த பூஞ்சை இரண்டு மாதங்களில் பொலியஸ்டர் பொலியூரின் மூலமாக பிளாஸ்டிக்கினை சிறிய துண்டுகளாக உடைக்கும். மேலும் பிளாஸ்டிக்கினை அழிக்கும் பூஞ்சைகள் தொடர்பான ஆராய்ச்சிகள் தொடர்ந்தும் நடைபெற்ற வண்ணமே உள்ளன.